Sindhu Bhairavi சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். வர வர நம்ம ஆறுமுகம் தான் வந்து பார்த்தீங்கன்னா, சிக்கல்ல மாட்டிக்கிட்டே போறாப்ல. பாவம் அப்படிங்கிற அளவுக்கு ரேஞ்சுக்கு போயிட்டாப்ல. இப்ப ஒரு பக்கம் நம்ம பைரவிய வந்து பார்த்தீங்கன்னா, தன்னை ஏத்துக்க மாட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு, தள்ளி இருந்தே நம்ம பைரவிய ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்ல நம்ம ஆறுமுகம். ஆனா, இங்க இசைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஆறுமுகத்துக்கு எதிரா பயங்கரமான ஒரு சதிய தீட்டி, ஆறுமுகம் தான் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி அவன கத்தியால குத்துனான் அப்படிங்கிற மாதிரி திசை திருப்பி விட்டுர்றாப்ல. ஸோ ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா, இந்த சஞ்சய் வந்து பார்த்தீங்கன்னா, ஆறுமுகத்த எப்படியாச்சும் அரெஸ்ட் பண்ணியே தீரணும். ஏதாச்சும் ஒரு கேஸ் போட்டு அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கிறப்ப, இப்படி ஒரு சான்ஸ் கிடைச்சா விடுவாப்லயா? நேரா வீட்டுக்கே வந்து ஆறுமுகத்த கைது பண்ணிக்கிட்டு போயி, ஸ்டேஷன்ல வச்சு ட்ரெஸ் எல்லாம் உருவி விட்டுட்டு ஜட்டியோட நிக்க வைக்கிறாப்ல. ஸோ இது வந்து பார்க்கறதுக்கே ரொம்பவுமே ஆறுமுகத்த பார்க்கறதுக்கே கஷ்டமா இருக்கு. நம்ம பைரவி வந்து பார்த்தீங்கன்னா, ஆறுமுகத்துக்கு எப்படியும் உதவுவாங்க. ஸோ எப்படி உதவ போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.